செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பாக இந்த ஐந்து செயலை செய்ய மறக்காதீர்கள். பொதுவாகவே செவ்வாய் என்பது கடவுள்களுக்கு மிக உகந்த நாளாகும். அதுவும் நம் முருகப்பெருமானுக்கு சிறப்பான நாள். உங்களில் எத்தனை பேருக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் இந்த Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்று மங்களகரமான பொருட்களை வாங்குவதற்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் இந்நாள் உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தினம் அன்று முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் தோஷம் நிவர்த்தியாகும். கடன் வாங்கியவர்கள் செவ்வாய் ஓரையில் சிறிது சிறிதாக கடனை திருப்பிக் கொடுத்து வர விரைவில் அந்த கடன் பிரச்சனை தீரும். நோயினால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வைத்தியம் மேற்கொண்டால் விரைவில் அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். செவ்வாய் அன்று முருகன் சன்னதிக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தடைப்பட்டு வந்த கல்யாணங்கள், சொத்து வழக்கு, உடல்நிலை கோளாறு, கணவன் மனைவி பிரச்சனை என்று அனைத்தும் நீங்கி போகும். அன்றைய தினத்தில் சொத்துக்களை பிரித்துக் கொடுக்கலாம். அதேபோல் இன்னொருவரிடமிருந்து வயல்கள் வாங்குவீர்கள் என்றால் அன்று அந்த பத்திரத்தை வாங்கிக் கொள்ளலாம். சொத்து பூமி வாங்க உகந்த நாள் இந்த செவ்வாய். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.